ஹாய்மா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க?
நம்ம கோதுமை மாவு எடுத்துக்கலாம்.
எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இங்கே பாருங்கள், அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாமா.
நம்ம இன்றைக்கி ஒரு ஆனியன் பரோட்டா செய்யலாமா? அது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள்.
எண்ணெய் ஊற்றி இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பிசைஞ்சு கலக்கிக்கலாம்.
நான் வந்து ஒரு பவுல் எடுத்திருக்கேன். அதில் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு 2 பேருக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ தான் நான் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து உப்பு போட்டு நம்ம பெசர பெசரதாம்மா நமக்கு சாஃப்டாக வரும். ஒரேடியாக தண்ணி ஊற்றிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா வராது. இதுனா உங்களுக்கு ரொம்பவே சாஃப்டாக வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசையணும்.
கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக கலக்கணுமா. அப்போ தான் நமக்கு நல்லா ஒரு சாஃப்டான கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி நம்ம இதை வந்து தடவி
நான் உப்பையும் போட்டுட்டேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு வச்சுட்டேன். அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு எண்ணெயை தடவி வச்சிட்றேம்மா. தடவி வச்சிட்டோன்னா உங்களுக்கு நல்லா கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.
எடுத்து வச்சுக்குவோம்.
அதுக்காக பாருங்கள், நம்ம எவ்வளோ லூஸாக பிசைஞ்சு வச்சுருக்கேன் பாருங்கள்.
பாருங்கள், நம்ம இந்த அளவுக்கு சாஃப்டாக பிசைஞ்சுக்கலாம்.
இதை நம்ம வந்து கொஞ்சம் அந்த எண்ணெய் போட்டு நம்ம நல்லா கொஞ்சம் பிசைஞ்சு கொடுத்தோன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் சாஃப்டாக.
அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆச்சு.
சூப்பரான நமக்கு ஒரு மாவு எவ்வளோ சாஃப்டாக மாவு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
இப்போ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இது கொஞ்ச நேரத்துலேயே நமக்கு வந்து இவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒரு தட்டு போட்டு நம்ம வந்து மூடி வச்சிடலாம். இந்த மாதிரி உங்களுக்கு சமையல் வீடியோ வேணும்னா சொல்லுங்கம்மா.
தட்டு போட்டு அப்படியே மூடி
நான் உங்களுக்கு வந்து எதாவது டிஃப்ரெண்ட்டாக நான் உங்களுக்கு போடுறேன். இல்லை வீட்டில் எப்பயுமே நார்மலாக பாரம்பரியமாக நம்ம செய்கிறோம் பார்த்திங்கன்னா சமையல், அதுவுமே உங்களுக்கு போடுறேன்.
இப்போ பரோட்டாக்கு தகுந்த மாதிரி நம்ம பாருங்கள்,
இதுக்கு வந்து நமக்கு சைட் டிஷ் வந்து தனியாக செய்ய தேவையில்லைம்மா.
வெங்காயத்தை நல்லா அப்படி பொடி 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 பொடியாக நம்ம பண்ணி வச்சுக்கணும்.
இதை பாருங்கள், ஆனியன் வந்து பெரிய பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க.
இந்த மாதிரி எல்லாமே ஆனியனு எல்லாம் பண்ணிவிட்டு
பெரிய வெங்காயத்தை நல்லா ஸ்லைஸ் ஸ்லைஸாக நல்லா அரிஞ்சுக்கோங்கம்மா.
பாருங்கள், கொஞ்சோண்டு கொத்தமல்லி,
கொஞ்சோண்டு கொத்தமல்லி போட்டுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு, உப்பு வந்து நம்ம ஏற்கனவே மாவில் போட்டிருக்கிறதுனால பார்த்து போட்டுக்கோங்க.
உப்பு வந்து கொஞ்சமாக உப்பு.
இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சோண்டு கடல மாவு போடுறேன். இல்லைன்னா நமக்கு வெள்ளை ரவை இருக்கும் பார்த்திங்களா, அது கூட நம்ம போட்டோன்னா தண்ணி விடாது நமக்கு வெங்காயம், அதுக்காக இது போடுறது. இப்போ பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் போட்டிருக்கோம். கொஞ்சோண்டு கரம் மசாலா போடலாம், கொஞ்சோண்டு மல்லித்தூள் போடலாம், ஒரு சிட்டிகை கரம் மசாலாம்மா. கரம் மசாலா வேணானாலும் நீங்கள் அதை நிப்பாட்டிக்கோங்க, அவ்வளோதாம்மா. நான் மல்லித்தூள் மிளகாத்தூள் தனித்தனியாக வச்சுருக்கிறதுனால நான் அதை கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து பச்சை மிளகா சாப்பிட்றதா இருந்தால் நீங்கள் அது கூட போட்டுக்கலாம். இல்லை பச்சை மிளகா வாய்க்கு வந்துச்சுன்னா கடிக்கிறதுக்கு ஒரு மாதிரி இருக்கும்னா நீங்கள் அந்த மிளகாத்தூள் ஒன்ட்டி போதும்மா. இப்போ பாருங்கள், நமக்கு தண்ணி விடாது. இந்த கடலை மாவாச்சும் இல்லாட்டி நம்ம அந்த கொஞ்சோண்டு ரவை போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த தண்ணி விட்றத அது இழுத்துக்கும். அதுக்காக போடுறது தான் நமக்கு சும்மா ஒரு இதுக்காக பைண்டிங்க்காக. சப்பாத்திக்கு இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. அதை ஃபுல்லாகவே நமக்கு ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஆனியனை பண்ணிவிட்டு அது சென்ட்ரலாக வந்து இப்படியே நம்ம வந்து ரோல் பண்ணி கொண்டாந்ததுலேயே நமக்கு சென்டராக வந்து நம்ம கத்தி வச்சு நம்ம வந்து அதை ரெண்டாக நம்ம வந்து பிரிச்சுக்கணும். பிரிச்சுட்டு நமக்கு திருப்பியும் நமக்கு வந்து அதையும் நம்ம திருப்பியும் ரோல் பண்ணணுமா.
இது சாப்பிட பார்த்திங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்மா, ரொம்ப நல்லாயிருக்கும். சில பேர் வந்து இது நெய் கூட போட்டு கூட சுடுவாங்க இந்த பரோட்டாவை. பரோட்டான்னு சொல்கிறாங்க இதை. நம்ம பரோட்டா சொல்லலாம். நமக்கு வந்து ஆனியன் பரோட்டா இல்லாட்டி நார்மலாக நீங்கள் பரோட்டான்னு சொன்னாலும் ஓகே, இல்லை சப்பாத்தின்னு சொல்லிக்கிட்டாலும் ஓகே, ஸ்டப் சப்பாத்தி அந்த மாதிரி கூட நீங்கள் இதுக்கு பேர் வச்சுக்கலாம். எப்படி எப்படி வேணாலும் செஞ்சுக்கலாம். அதனால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரியே நீங்கள் செய்யுங்க. இப்போ பாருங்கள், நமக்கு உருட்டி வச்சுட்டோம் நம்ம மேலே. இதை வந்து நம்ம மெதுவாக திரட்டணும்மா. லைட்டாக நீங்கள் வந்து எண்ணெயை கொஞ்சம் போட்டுக்கிட்டு மெதுவாக திரட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து அது வந்து வெளியில் வராத மாதிரி திரட்டணும், அவ்வளோதான். இது கொஞ்சம் இதுக்கு மேலே நம்ம மாவு போட்டோம்னா நல்லா இருக்காது. கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் வேணால் போட்டுக்கோங்க. எண்ணெய் போட்டுக்கிட்டு நம்ம திரட்டிட்டோன்னா சூப்பராக நமக்கு இந்த பரோட்டா வந்து நல்லா நமக்கு டேஸ்ட்டாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், நம்ம வந்து சப்பாத்தி கல்லில் போட்டு இதை வந்து நம்ம சுட்டு எடுத்துடலாம். நம்ம வேறு எதுவுமே நமக்கு வேணாமா. இதுக்கு வந்து ஒரு ஊறுகாய் இருந்தால் போதும்மா. ஊறுகாய் அந்த கிரேவி மாதிரி இருக்கும் பார்த்திங்களா, அதை வச்சே நம்ம வந்து சாப்பிட்றலாம். இல்லை எதுவுமே வேணான்னாலும் நீங்கள் வந்து நார்மலாக அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா உப்பு காரம் அந்த மசாலா அந்த வாசனையாக ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் நிதானமாக ஸ்டவ் வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நிதானமாக சுடணும். ஏன்னா நம்ம கொஞ்சம் குண்டாக இருக்குங்களா, நல்லா வெந்து வரணும். பாருங்கள், நமக்கு எவ்வளோ சூப்பரான ஒரு பரோட்டா ரெடி ஆகிடுச்சு, ஆனியன் பரோட்டா. நான் இப்போ உங்களுக்கு ரெண்டே ரெண்டு வண்டி சுட்டு காமிச்சிருக்கேன் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேம்மா. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.